பூம்புகார் கடற்கரை. ஏய் சீக்கிரம் ரெண்டு அலை வா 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 வா, அப்படி வா. இந்த கடல்ல வந்து குளிக்கவே முடியாதுங்க. பூம்புகார் கடல்ல கொஞ்சம் கூட சேஃப்டி கிடையாது. ரீசன் என்னன்னா, இந்த கடல்ல வந்து அப்படியே பொங்கிக்கிட்டே இருக்கும். ஆமா, பயங்கரமா பொங்கும். இந்த பாருங்களேன் அலைய. அப்பா பிரம்மாண்டமா வருங்க அலை. பார்க்கவே பயமா இருக்கும். எங்க குளிக்கிறது? இதுதான் பூம்புகார். இதோட பழைய பேரு காவேரி பூம்பட்டினம். வா வா வா. ஏய் இங்க ஐயோ, பையன் ஓடிட்டான். அவ்வளவு பயங்கரமா வரும் அலை. போச்சு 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 போச்சு. அம்மா போங்க, வருது. ஐயய்ய, இந்த அலை வருதுமா, போங்கம்மா, மேல மேல ஏறுங்கம்மா, போங்க மேல. சுத்தமா நனைஞ்சிருச்சு. அப்பா பட்டு பயங்கரமா வருதுங்க அலை. ஐயோ எப்பா பட்டு பயங்கரமா வருதுங்க அலை.
இதை நீங்கள் பார்க்கணுன்னா தூரத்தில் நின்று சேஃப்டியான ஒரு இடத்துல நின்று ரசித்து பார்க்கணும். ஐயோ ஐயோ போச்சு போச்சு, ஏய் போச்சு போச்சு போச்சு. பூம்புகாரில் வேறு என்ன இருக்குது பார்க்குறதுக்கு? அங்கே லைட் ஹவுஸ் இருக்குது. சில நேரத்தில் அலோவ் பண்ணுவாங்க, மேலே ஏறி பார்க்கலாம். ஆமாம், மேக்ஸிமம் டைம் க்ளோஸுக்கு தான், அது பார்க்க முடியாது. அதே போல் அங்கங்கே பிளாட்ஃபார்ம் மாதிரியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க இப்போது ரீசெண்டாக. இந்த சிலை சூப்பராக இருக்குது. இதுவும் இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சிலை முன்னாடி அங்கே இருந்துச்சு, அதை இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க கடலுக்கு பக்கத்துலேயே. இந்த பில்டிங்கெல்லாம் நாலு பக்கமும் சூப்பராக கட்டியிருக்காங்க. என்ன மெயின்டெனன்ஸ் வழக்கம் போல் மொக்கையாக இருக்கும். இது என்ன கருவாடுமா அது? இது என்ன கருவாடு? சொராவா? ஓ, இப்போ தான் காய வைக்கிறீங்க. ஆ, மீன் கருவாடு டிசைன் டிசைனாக நிறையா வாங்கலாம். எனக்கு பெருசாக பேர்லாம் தெரியாதுங்க, ஆனால் டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க நிறையா. ஃபுல்லாக கருவாட்டு கடை. எவ்வளோ கடை இருக்குது பாருங்க. கூட்டமெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆமாம், இது ஒரு கிணறு மாதிரி ஒரு டிசைன். வழக்கம் போல் மெயின்டெனன்ஸ் மொக்கை. பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல். பாட்டிலெல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. ஏன்டா உயிரை வாங்குறீங்க எருவ மாடுகளா? அலை தான் இங்கே ஸ்பெஷலு. வட்டு பயங்கரமாக இருக்கும். ஆமாம், பொங்குதா? போச்சு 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 போச்சு. இந்த வருது பேரு, இந்த வருது பேரு, போச்சு.
அப்பா, இவ்வளோ கல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அடங்குது அலை, இல்லைன்னா அவ்வளோதான். இந்த வருதா, போச்சு போச்சு, ஓடுங்கடா ஓடுங்கடா. சரி ஓகே கிளம்பலாம். எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு முடியல, முடிஞ்சுன்னா நல்லாயிருக்கும். அதே போல் இங்கே வரணுன்னா ரூட்டு ஒரே ரூட்டு தாங்க. காரைக்கால், அடுத்தது தரங்கம்பாடி, திருக்கடையூர், அடுத்தது பூம்புகார். ஒரே ரூட்டு தான். நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்புனீங்கன்னா சென்னை ரூட்டு தான். ஆமாம், என்ன உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு உள்ளே வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பார்க் மாதிரிலாம் நிறைய கட்டி விட்ருக்காங்க. மெயின்டெனன்ஸ் தாங்க இங்கே பிரச்சனை. ஆமாம், இங்கேயும் நல்லா பெரிய பார்க் இருக்குது. மெயின்டெனன்ஸ் தான் சரியில்லை. அதே போல் இது ஃபுல்லாக ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஆமாம், அதனால் நீங்கள் காரில் பைக்கில் வரீங்கன்னா ரொம்ப வெளியில் அந்த சிலப்பதிகார கலைக்கூட வாயில் இருக்குல்ல என்ட்ரன்ஸ், அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் நிறுத்துகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ஆர்ட் கேலரி. ஆமாம், சிலப்பதிகார கலைக்கூடம். அந்த சிலம்பு அதோட வரலாறு, அதோட அந்த ஒரு ஒரு ஈவெண்ட்டுமே உள்ள ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. சிலப்பதிகார கலைக்கூடம், சிலம்பு க்ளோஸ்டுங்க அது. ஒருவேளை லீவ் டேஸ் நிறையா வந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ க்ளோஸ்டு.
இங்கே வேறு என்ன இருக்குது அப்படின்னா நியர்பை டூரிஸ்ட் ஸ்பாட் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டேனிஷ் கோட்டைன்னு இருக்குது தரங்கம்பாடியில். அடுத்து திருக்கடையூரில் கோயில். அப்புறம் கீழே பெரும்பள்ளத்தில் கேது ஸ்தலம், நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக் அது. ஐயே நாகப்பட்டினம் பழசுங்க, புதுசு மயிலாடுதுறை. அடுத்தது திருவெண்காடு, அடுத்தது வைத்தீஸ்வரன் கோயில், அடுத்தது கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம். இப்படி இருக்குது வரிசையாக. படிச்சுக்கோங்க எல்லாத்தையும். இதுதான் மேப்பு தமிழ்நாடு சுற்றுலா. ஏங்க பூம்புகாருக்கு வாங்க. நல்லா இல்லை, சரி விட்டுருங்க விட்டுருங்க, கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றாதீங்க. ஆமாம் சரிங்க, நம்ம கிளம்பலாம். இதே போல் அங்கங்கே நிறையா ஒரு ஆர்ச் மாதிரி கட்டியிருப்பாங்க. ஓகே பார்க்கலாம். இதுவும் ஒரு என்ட்ரன்ஸ். சரிங்க, அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.